உறவுகளுக்கு வணக்கம். வெள்ளை பொன்னாங்கண்ணிங்க, அறுவடை செஞ்ச வெள்ளை பொன்னாங்கண்ணியை சுத்தம் பண்ணி, மண்ணெல்லாம் நிறையா இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாக அரிஞ்சு காய வச்சுருக்குதுங்க வெயிலில் மில்லுக்கு கொண்டு வரதுக்கு. அப்படியே வந்தோம்னா இப்போ கொஞ்சம் சுடுகாற்று அடிக்குதுங்க. அதனால் கடந்த மூணு நாலு மாதமாக சேகரித்தது எல்லாத்தையுமே வந்து அலசி காய வச்சிட்ருக்குது. இது ஆலம்பழம், ஆலம்பழம்ங்க. ஆலம்பழத்தில் வந்து லட்டு, தொக்கு, அன்னப்பொடி, ரசப்பொடி, சூப் பொடி எல்லாமே பண்ணுறோம். இது அத்திப்பழம், காட்டு அத்திப்பழங்க. சுத்தம் செஞ்சாச்சு, இன்னும் கொஞ்சம் காயணும், வதக்கு வதக்குன்னு இருக்குது அத்திப்பழம். அத்திப்பழத்துலேயும் அதே மாதிரி தான். நம்மளோட மதிப்பு கூட்டு பொருட்கள் வந்து நிறையா வகை இருக்குதுங்க. என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருங்க. இது வந்து கொடி வல்லாரைங்க. ரெண்டு மெட்டீரியல் பண்ணுறோம் வல்லாரையில். கொடி வல்லாரை, குத்து வல்லாரைன்னு சொல்கிறாங்க. அதில் இது கொடி வல்லாரை, குத்து வல்லாரை இன்னும் தனியாக இருக்குதுங்க, அது வேறு தனியாக இருக்குது. இது ஆலம்பழம், இது அத்திப்பழம், அது கொடி வல்லாரை. இந்த ஆலம்பழம், அத்திப்பழம், கொடி வல்லாரை இது மூணுலேயுமே வந்து காமனாக இருக்கிறது பார்த்திங்கன்னா அன்னப்பொடி காமனாக இருக்குங்க, சூப் மிக்ஸ் காமனாக இருக்கும், தேநீர் பொடி காமனாக இருக்குங்க, ரசப்பொடி காமனாக இருக்கும், தொக்கு மூணுலேயுமே பண்ணுறோம். இது மூணுலேயுமே தொக்கும் காமனாக இருக்குங்க, லட்டும் காமனாக இருக்குது இது மூணுலேயுமே. அது மாதிரி எல்லா பொருட்கள்லேயும் சத்து மிகுந்த நம்ம பகுதியில் கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்கள்லேயும் சத்து மிகுந்த உணவுப் பொருட்களை மதிப்பு கூட்டி தந்துட்டுருக்குறோங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப்லேயோ உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, இயற்கைக்கு நன்றி.